சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம் என்பர்களுக்கு இன்றைக்கு வெற்றி மேல் வெற்றி தொடக்கமே அருமையா இருக்கு எந்த காரியத்தையும் துணிவோடு நீங்க செய்யலாம் தைரியமா செய்யலாம் நம்பிக்கையுடன் செயல்படுபவர்களுக்கு இன்றைக்கு வெற்றி நிச்சயம் கூட என்பர்களுக்கு இன்றைக்கி உங்களை மேக்ஸிமம் கோவப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி டான்ஸ் ஆனீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போய்டும் ஜாக்கிரதையாக தவிர்க்கணும் வம்பு வழக்குகள் ஆர்கியூமெண்ட்ஸை தவிர்க்க வேண்டிய ஒரு நாள் மிதுனராசி என்பர்களுக்கு மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இந்த குழப்பங்கள் வரக்கூடியதுக்கு ஒன்று தான் நமக்கு தகுதி இல்லாத ஒரு விஷயத்தை தகுதி ஆகிறதுக்கு முன்னாடியே ஆசைப்படும் போது குழப்பம் வந்துடும் இல்லை தகுதியுள்ள விஷயத்தை நம்ம தகுதியாக இருக்கோமா இல்லையான்னு போதும் குழப்பம் அப்படி இந்த குழப்பம் தீரணும்னா நிதானம்தான் அதோடைய சாவி நிதானத்துடன் செயல்படும் பொழுது இன்றைய குழப்பங்கள் நீங்கும் கடகராசி என்பர்களுக்கு வியாபாரத்திலும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி அபிவிருத்தி அதாவது எக்ஸ்பேன்ஷன் காணப்படும் என்னென்ன முயற்சிகள் நீங்கள் இன்னைக்கு எடுக்கிறீங்களோ அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய துணை பலன்களும் உண்டு சிம்மராசினியர்களுக்கு மனம் உடல் இரண்டிலுமே அசதி காணப்படும் டயர்ட்னஸ் இன்னைக்கு உள்ள வேகமான வாழ்க்கை சூழலில் சிம்மம் சாதாரணமாகவே வேகமாக போகும் அப்போ கிடகடக்கடனும் ஏதாவது ஒன்று செய்ய நடக்கும்போது அதில் ஏதாவது தடை தாமதம் எதிர்ப்பு இதெல்லாம் வரும்போது சிம்மராசிக்கு உடனே என்னாகும் டயர்ட்னஸ் வந்துடும் அப்படிப்பட்ட டயர்ட்னஸ் தான் இன்றைக்கி நீங்கள் இன்று வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமா கன்னிராசினியர்களுக்கு எல்லா திசையிலும் உங்களை வந்து பாராட்டி போகக்கூடிய அளவில் நீங்கள் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க அது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி இப்படி ஒரு பையனை பெற்றுறேன்னு உங்கள் அப்பா அம்மா சொல்லலாம் இப்படி ஒரு கணவரை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு உங்கள் மனைவி சொல்லலாம் மகனோ மகளோ இப்படி ஒரு அப்பா இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம் அப்படிப்பட்ட அற்புதமான வார்த்தைகளை கேட்கக்கூடிய பாக்கியம் இன்று உண்டு துலாம் ராசினர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காணப்படும் உடல் பிரச்சனையினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசி அன்பர்களுக்கும் இன்று சிறப்பான ஒரு மெடிசன் அதாவது ஒரு மருத்துவ சப்போர்ட் மூலியமாக அதுக்கு ஒரு தீர்வு என்பது காணப்படும் ரிச்சிகராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய நாள் வாழ்நாள் லட்சியம்னு எல்லார் வாழ்க்கையிலையும் ஒன்று ரெண்டு மூணு வச்சிருக்கோம் அப்படிப்பட்ட ஒரு லட்சியத்தை இன்றைக்கு நீங்கள் நிறைவேற்ற போகிறீங்க அப்படிப்பட்ட வெற்றிகரமான நாளாக வருகிறது தனுசு ராசினியர்களுக்கு நீங்கள் எந்த விஷயத்தை இன்னைக்கு நல்ல முயற்சி பண்ணி கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ஃபோக்கஸோடு செய்கிறீங்களோ அந்த விஷயம் இன்றைக்கே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இதற்கு டெடிக்கேஷனும் கமிட்மெண்ட்டும் கொஞ்சம் அவசியம் தேவை இது உங்களுக்கு பிறவிலே இருக்கிறது தான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் வெளியிலேருந்து இல்லை தைரியமும் நம்பிக்கையும் கொஞ்சம் இருந்து இன்னைக்கு கொஞ்சம் முயற்சியை சேர்த்திங்கன்னா வெற்றி நிச்சயம் மகராசினியர்களுக்கு வளர வளர பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கணும்னு சொல்லுவாங்க இந்த பணிவா இருக்கக்கூடியவங்க உலகையே ஜெயிச்சிருவாங்க முறுக்கிட்டு நிற்கிறதுனால எந்த ஒரு பயனும் இல்லை எல்லாருக்கிட்டையுமே நம்ம தணிஞ்சு போகிறது நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அது உபயோகமாக இருக்கும் கும்பராசினர்களுக்கு கல்வி துறையில் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நான் ஒரு எந்த விஷயத்தை செஞ்சாலுமே இன்றைக்கி ஒரு ஃபோக்கஸோடு செய்வீங்க ஒரு தீர்க்கமாக செய்வீங்க கண்டிப்பாக அந்த விஷயத்துலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் எதிர்பாராத ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு மீனராசி அன்பர்களுக்கு மனம் உடல் அத்துணை விஷயங்களிலுமே ஒரு திருப்தி காணக்கூடிய நான் கண்டென்மெண்ட் சொல்லுவாங்க நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அதுக்கு ஒரு பலன் கிடைக்குது அது எல்லாரும் கிடைக்கிறது தான் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதுக்கேற்ற பலன்கள் கிடைக்கும் ஆனா நம்ம எதிர்பார்க்காத வகையில சில விஷயங்கள் நடக்கும் போது நமக்கு எவ்வளோ பெரிய திருப்தி இருக்கும் அந்த திருப்தி இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயம் உண்டு பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகிகளையும் தந்த அருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்